One minute daily வேர்ல்ட்ஸ்க்கு உங்களை வரவேற்கிறேன். ஆமாங்க, நிறைய வேளை நம்ம வாழ்க்கையில் நம்ம யோசிக்கிற காரியம் என்ன தெரியுமாங்க? என் இருதயத்தில் இருக்கிற காரியம் யார்கிட்டயாவது சொன்னால் ரொம்ப நல்லா இருக்கும், நான் எல்லாருக்கிட்டையும் சொல்ல முடியாதே, உங்ககிட்ட சொல்லும் போது என்னை பற்றி என்ன நினைப்பாங்க, இல்லை எனக்கு தெரிஞ்சவங்களை பற்றி என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நேரம் நீங்களே கஷ்டத்தோடு அழுகையோடு துக்கத்தோடு இருந்திருப்பீங்க. ஆனால் புலம்பல் ரெண்டு பத்தொம்போதில் சொல்லப்படுது, ஆண்டவரின் சமூகத்தில் உன் இருதயத்தை தண்ணீரை போல் ஊற்றிவிடு. ஆமாங்க, ஆண்டவர்கிட்ட நம்ம காரியத்தை சொல்லும் போது கண்ணீரோடு, ஆண்டவரே என் வாழ்க்கையில் இந்த காரியம்லாம் நடந்துச்சுப்பா, என் வாழ்க்கையில் இந்த கஷ்டங்கள்லாம் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்ம தண்ணீரை போல நமக்கு இருக்கிற எல்லா காரியமும் அங்கே ஆண்டவர்கிட்ட சொல்லும் போது என்ன தெரியுமாங்க ஆகும், ஆண்டவர் புரிந்து கொள்ள ஒரு தேவனா இருக்கிறாரு. உங்க கண்ணீருக்கு அவர் பதில் கொடுக்கிற ஒரு தேவனா இருக்காரு, ஒரு ஆலோசனை கொடுக்கிற தேவனா இருக்காரு. அதனால உங்க வாழ்க்கையில நான் யார்கிட்ட போய் சொல்லுவேன் அப்படின்னு நினைச்சு கவலைப்படாதீங்க. நம்மளை படைத்த ஒரு தேவன் நமக்கு இருக்கிறாரு. அவர் மட்டும் தாங்க நமக்கு ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்டு, நல்ல ஒரு தகப்பன், நல்ல ஒரு தாய். அதனால அவர்கிட்ட சொல்லுங்க. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர், தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.